தருமபுரியில் உரிமைகளை மீட்க ஸ்டாலினின் குரல் என்ற பெயரில் நாடாளுமன்ற தேர்தல் பரப்புரை பொதுக்கூட்டம் நாளை நடைபெறவுள்ளது. திமுக தலைமை அறிவித்துள்ள உரிமைகளை மீட்க ஸ்டாலினின் குரல் என்ற பெயரில் நாடாளுமன்ற தேர்தல் பரப்புரை பொதுக்கூட்டம் தருமபுரி வள்ளலார் திடல் மைதானத்தில் நாளை நடைபெறவுள்ளது. தருமபுரி கிழக்கு மாவட்ட செயலாளர் தடங்கம் சுப்பிரமணி மற்றும் மேற்கு மாவட்ட செயலாளர் பழனியப்பன் ஆகியோர் தலைமையில் நடைபெறவுள்ள இந்த பொதுக்கூட்டத்தில் முன்னாள் மத்திய இணையமைச்சர் ஜெகத் ரட்சகன் கலந்து கொண்டு பேச உள்ளார். இந்நிலையில் பொதுக்கூட்டம் நடைபெறவுள்ள வள்ளலார் திடல் மைதானத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பணிகளை மாவட்ட செயலாளர்கள் தடங்கம் சுப்பிரமணி மற்றும் பழனியப்பன் ஆகியோர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டனர். இந்த ஆய்வின் போது மாநில வர்த்தக அணி இணைச் செயலாளர் சத்தியமூர்த்தி, மாவட்ட துணைச் செயலாளர் மணி, மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் பெரியண்ணன், தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளர் கௌதம் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
நாடாளுமன்ற தேர்தலில் உரிமைகளை மீட்க ஸ்டாலின் குரல் என்ற ஒரு அற்புதமான தலைப்பிலே பாசிசம் வீழட்டும், இந்தியா வெல்லட்டும், பாசிச பாஜக அரசு ஒழித்து கட்ட வேண்டும், நாடு நலம் பெற நல்லாட்சி மலர்ந்திட, காங்கிரஸ் ஆட்சி ஒன்றிய அரசு மத்திய அரசிலே அமைவதற்கு இது ஒரு அருமையான ஒரு பொதுக்கூட்டத்தினை வருகின்ற 18ஆம் தேதி தமிழகத்தில் இருக்கின்ற 37 தொகுதிகளிலே இது போன்ற தமிழக முழுவதும் இருக்கின்ற 39 தொகுதிகளிலும் பாண்டிச்சேரி உட்பட 40 தொகுதிகளிலும் வென்றாக வேண்டும் என்ற ஒரு நிலையில் இன்றைக்கு தருமபுரி மாவட்டத்திற்கு 18ஆம் தேதி கொடுத்திருக்கின்ற பேச்சாளர் முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவருடைய நெஞ்சில் நீங்கா இடம்பெற்றிருக்கின்ற முன்னாள் <clears throat> ஒன்றிய அமைச்சர் இணையமைச்சர் ஜெகத் ரட்சகன் எம்பி அவர்கள் தருமபுரியிலே அந்த உரிமைகளை மீட்க ஸ்டாலின் குரல் என்ற தலைப்பிலே பேச வருகிறார்.